அண்ணன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி சொந்தங்களுக்கும் விக்கிரவாண்டி வாழ் பொதுமக்களுக்கும் மாலை வணக்கம் ஒரு செய்தியை வந்து அண்ணன் கடந்து போயிடலாம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க ஆனால் நாமும் அது கடந்துதான் சென்றோம் ஆனால் இன்றைக்கு பரப்புரைக்கு செல்லுகிற போது பல கிராமங்களில் தங்கை மருத்துவர் அபிநயாவை இடைமறித்து இடைமறித்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தங்கை நமது நாம் தமிழர் கட்சியின் உள்ளரங்கில நமது தம்பிகளிடையே பேசிக் கொண்டிருக்கிற போது தர்மபுரியிலே நான் போட்டியிட்டேன் நான் தோற்று போனதை விட எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஒரு இடம் கூட வெல்ல முடியவில்லையே என்பதுதான் எனக்கு பெரும் மகிழ்வளித்தது அப்படின்னு தங்கச்சி அபிநயா சொல்லியிருந்தாங்க இதை மதிப்புக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை ஒரு குற்றச்சாட்டாக எடுத்துக்கொண்டு பொதுமக்களிடம் பேசுகிற போது பேசியிருக்கிறார் அன்பான அண்ணா எங்கள் அண்ணன் இதை கடந்து போக சொன்னார் ஆனால் நீங்கள் பேசிய செய்தி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலே ஆழமாக பதிந்திருக்கிறது அவர்கள் என் தங்கையிடம் கேள்வி எழுப்புகிறார்கள் நாங்க சொல்றோம் இணையதளங்களில் வந்திருக்கு எப்பவோ சொன்ன பதில எடுத்து அதுக்கு போட்டிருக்காங்க நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்க அண்ணன் இன்னும் தெளிவா சொல்றாரு திமுகவும் அதிமுகவும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் தமிழகத்துல இருக்க கட்சிகள் எல்லாம் பங்காளிகள் நாங்கள் அழைத்து கொள்வோம் நாங்கள் சண்டையிட்டு கொள்வோம் ஆனால் தேசிய கட்சிகள் காங்கிரஸும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த நிலப்பரப்பில் இருக்கவே கூடாது வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி வீசப்பட வேண்டும் என்று எங்கள் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு தத்துவார்த்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக மிக சரியாக உருவாக்கப்பட்ட ஒரு தங்கை ஒரு வேட்பாளர் மருத்துவர் அபிநயா என்பதால் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை மிக சரியாக உள்வாங்கியதால் அவள் சொல்லி இருக்கிறார் தொலைக்காட்சி சேனல் எல்லாம் பாருங்க தேர்தல் அறிவிப்புகள் வந்து பிஜேபி ஒரு இடம்னு இடம் இருக்கு நெஞ்சில தீ அள்ளி போட்டது மாதிரி நமக்கு இருக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேறு ஒன்ற கூடாது ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ சங்க பரிவர் இயக்கங்கள் தமிழகத்தில் இருந்து விரட்டப்பட வேண்டும் அதுதான் தமிழ் தேசியம் இனத்தை அழித்து ஒழித்த காங்கிரஸ் கட்சி இந்த நிலப்பரப்பிலிருந்து இருந்து அழித்து ஒழிக்கப்பட வேண்டும் அதுதான் தமிழ் தேசியம் அதற்காகத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இவ்வளவு பெரிய புலிப்படையை இவ்வளவு பெரிய தமிழ் படையை கட்டி எழுப்பி இருக்கிறார் அதை உள்வாங்கினதுனால என் தங்கச்சி சொல்றேன் பாமக ஒரு இடம் அப்படின்னு போடல பிஜேபி ஒரு இடம்னு போடுறான் இந்தியா முழுசும் அதை பார்க்குறான் ஒட்டுமொத்த பிஜேபி ஜெயிச்சதில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு இடம்னு சேர்த்து போட்டுக்கிட்டு இருக்கான் அதைத்தான் அவன் சொன்னான் என் தங்கை சொன்னது பிஜேபி என்கிற கட்சி இந்த நிலப்பரப்பில் வரக்கூடாது நாங்கள் வேறு ஒன்றை விட மாட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துல அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை கருத்தியலை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் போதித்ததை மிக சரியாக உள்வாங்கியதால் அதைத்தான் சொன்னாலே ஒழிய மத்த இங்க இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளில் இருக்கிறவங்க எல்லாம் வேற யாருமா அவர்கள் எங்கள் சொந்த ரத்தம் இல்லையா அவர்கள் எங்கள் சொந்தக்காரர்கள் இல்லையா அவர்கள் தூய தமிழர்கள் இல்லையா அவர்களையா நாங்கள் தோர்த்து போக வேண்டும் என்று நாங்கள் நினைப்போம் ஆகவே மாற்று அரசியல் கட்சியில இருந்தாலும் கூட அன்பான உறவுகளை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள் அண்ணன் தொகுதிக்கு என்ன வேட்பாளரை நிறுத்தும் போது கூட தெல்ல தெளிவாக சொல்லி அனுப்பினார் திமுக கூட்டணி போட்டியிட்டது வீசிகா பாஜக கூட்டணி போட்டியிட்டது பாமக அவர்கள் இருவரும் உனக்கு எதிரி அல்ல ஒரு வார்த்தை எங்கேயோ எப்போதோ நீ விமர்சித்தா என்று சொன்னார் நான் உனக்கு அண்ணன் அல்ல நான் நீ எனக்கு தம்பி அல்ல தம்பி இதை மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்ய சொன்னாரு அந்த அண்ணனா அந்த அண்ணனின் தங்கையா இப்படி விமர்சிப்பால் நான் சொல்றேன் எங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா அதை நீங்கள் பேசி கூடாது அதை நீங்கள் கையில் எடுத்திருக்க கூடாது அதுதான் எங்களுக்கு வருத்தம் எங்கள் அன்பு அண்ணா நாங்கள் ஒருபாதும் நாங்கள் ஒருபாதும் எங்கள் சொந்த சகோதரர்களை எங்கள் சொந்த உறவுகளை நாங்கள் பகைவர்களாக கருதுவர்கள் அல்ல புரியாம தெரியாம அங்க போய் நின்றுட்டு இருக்கான் எங்க போய் நிக்கிறான் தமிழனுக்கு எதிராக தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்பட்டவர்களோடு புரியாமல் தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் என்றாவதுக்கு ஒரு நாள் கருத்தியல் தெளிவு பெற்று நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை ஏற்று எங்கள் அண்ணன் சீமான் பின்னால் வருவார்கள் வருவார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோமே ஒழிய உங்களை ஒருபோதும் நாங்கள் எதிரியாக கருதியதில்லை ஆகவே விக்கிரவாண்டி பகுதியிலே இருக்கக்கூடிய இரத்த சொந்தங்களே நாங்களும் உங்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் நீங்கள் சிந்தித்து உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயாவுக்கு மைக் சின்னத்தில் அளிக்க வேண்டும் மைக் சின்னம் முதல் பெட்டியில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர் அடுத்ததாக தமிழ் தேசிய கிறித்துவ இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் விதியோன் செல்லமுத்து அவர்கள்